யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இந்த சாத்வீக போராட்டம் இடம்பெற்றது. பட்டப்படிப்பினை பூர்த்தி செய்த தமக்கு அரசாங்கம் உரிய தொழில் வாய்ப்பினை பெற்றுத்தர வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
அரசாங்கம் வந்து இந்த வடமாகாண பட்டதாரிகளையும் அதிகளவில் வந்து கவனம் செலுத்த வேணும். ஏனென்று சொன்னால் போரால பாதிக்கப்பட்டு நாங்கள் இன்றும் பின்தங்கிய ஒரு நிலையில தான் காணப்படுகின்றோம்.
எங்களுக்கு பொருளாதார வசதி குறைவு. நாங்கள் எங்கட பிள்ளைகளை படிப்பிக்க வேணும். இப்போ நாங்கள் வந்து ரோட்ல நிற்கணுமா? எங்கட பிள்ளைகள் வந்து நிற்கலாதே. இப்போ.
எங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு ஒன்று வேணும். அது பொறுத்து நாங்கள் சுழற்சி முறையில் போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டே தான் இருப்போம்.
இதனிடையே மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகரவிடம் மகஜரொன்றினை நேற்று கையளித்தனர். மட்டக்களப்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நடமாடும் சேவையொன்றில் கிழக்கு மாகாண ஆளுநர் கலந்து கொண்டிருந்த போதே இந்த மகஜர் கையளிக்கப்பட்டது.
නැගෙනහිර පළාතේ හැටියට අපි පුළුවන් තරම්
கிழக்கு மாகாணம் என்ற அடிப்படையில் நாம் முடியுமான அளவு போட்டி பரீட்சைகளை நடத்தி பட்டதாரிகளை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவோம். முதற்கட்டமாக 373 ஆசிரியர்களை இணைத்துக் கொள்ள திரைசேரியிடமிருந்து அனுமதி கிடைத்துள்ளது. கிழக்கு மாகாணத்தில் 3800க்கும் அதிக ஆசிரியர் வெற்றிடங்கள் உள்ளன. அதனை கட்டம் கட்டமாக வெகு விரைவில் பட்டதாரிகளை நிரப்ப எதிர்பார்க்கின்றோம்.
ටිකෙන් ටික අපි හැකි ඉක්මනින් පුරවන්න බලාපොරොත්තු වෙනවා උපාධිධාරීන්.